Siragadikka Aasai சீரியலோட இனி வரும் எபிசோட்கள் வந்து மிகவும் சுவாரஸ்யங்கள் நிறைந்ததாக இருக்க போகுது. ரோகிணி பற்றிய ரகசியம் அம்பலத்துக்கு வந்துடுது. ரோகிணி பாண்டிச்சேரியிலிருந்து வந்ததும் கிரீஷோட அப்பாவுக்கு திதி கொடுக்க கோயிலுக்கு போறாங்க. இதுல என்ன விஷயம்னா, மீனா எந்த கோயிலுக்கு போறாங்களோ அதே கோயில்ல தான் கிரீஷோட அப்பாவுக்கும் திதி கொடுக்கறதுக்காக எல்லா ஏற்பாடும் செய்துகிட்டு இருக்காங்க. சாமிக்கு தண்ணி ஊத்துறதுக்காக குடத்தோட மீனா அங்க வர்றாங்க. மீனாவோட பார்வையில இவங்க உட்கார்ந்து திதி கொடுக்கறது தெரியுது. மீனா காதுல ரோகிணி அம்மா சொல்ற வார்த்தைகள் தெளிவா கேக்குது. எனக்கு ஒரே பொண்ணு, பேரு கல்யாணி. இது கல்யாணியோட ஒரே பையன், என்னோட ஒரே பேரன், பேரு கிரீஷ்னு சொல்றத கேக்குற மீனாவுக்கு தலையே சுத்துது, உலகமே சுத்துற மாதிரியும் ஃபீல் பண்றாங்க. ஒரே அதிர்ச்சி. அதிர்ந்து போன மீனா தன்னையும் அறியாம கையில வச்சிருந்த குடத்தை கீழே போடுறாங்க. அவங்களுக்கு பின்பக்கமா நடக்கிற இந்த விஷயத்த எல்லாரும் திரும்பி பார்த்து பேரதிர்ச்சிக்குள்ளாறாங்க. மீனாவா இங்க எப்படி அப்படின்னு ரோகிணி தலையே சுத்துற மாதிரி அதிர்ச்சி அடையறாங்க. ரோகிணி இது நாள் வரைக்கும் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொய்ன்னு மீனாவுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. மீனா ரோகிணிய கண்டிப்பா மன்னிக்கவே மாட்டாங்க. ஆனாலும் ரோகிணி மீனாவை சமாதானப்படுத்த பக்கத்துல நெருங்கி போறாங்க. கோபத்துல இருந்த மீனா ரோகிணி பக்கத்துல வந்ததும் கன்னத்துல பலார்னு ஒரு அறை விட ரோகிணி சுருண்டு கீழே விழறாங்க. ரோகிணி மீனாவோட இந்த செயலை எதிர்பார்க்கலன்னே சொல்லலாம். கிரீஷ் விஷயத்துல ரோகிணி அப்படி பண்ணினதுக்காகவும், மனோஜ் விஷயத்துல எல்லாரையும் ஏமாத்தி அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்காகவும் மீனா ரோகிணிய திட்டுறாங்க. ரோகிணியோட அம்மா தன்னோட பொண்ணோட வாழ்க்கைக்காக இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு மீனா கிட்ட கெஞ்சி கேக்குறாங்க. இந்த விஷயத்த நீ தான் வீட்டுல உள்ளவங்க கிட்ட பக்குவமா சொல்லி என் பொண்ணோட வாழ்க்கைய காப்பாத்தி கொடுக்கணும்னு சொல்லி மன்றாடுறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாத மீனா தர்ம சங்கடத்துக்குள்ளாறாங்க. அப்படியே சிலை போல நிக்கிறாங்க.